போதை வஸ்துக்கு எதிராகவும் சிறுவர் துஷ்பிரயோகத்துக்கு எதிராகவும் காத்தான்குடியிலிருந்து ஒரு பாடசாலை மாணவி துவிச்சக்கர வண்டி மூலம் கொழும்பு நோக்கி பயணிப்பதற்கு ஆரம்பித்திருக்கின்றார். இந்த பயணம் இன்று காலை காத்தான்குடி தெற்கு எல்லை வீதி சந்தியிலிருந்து ஆரம்பமாகிறது. புதிய காத்தான்குடி பதுரியா வித்தியாலயத்தில் கல்வி கற்கும் நதா என்ற மாணவியே இந்த பயணத்தை ஆரம்பித்திருக்கின்றார். பெரியவர் முதல் சிறுவர்கள் வரை துஷ்பிரயோகம் மற்றும் சிறுவர் துஷ்பிரயோகம் மற்றும் போதை வஸ்துக்கு எதிரான ஒரு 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 கோஷத்தை முன்வைத்து இந்த பயணத்தை இந்த மாணவி தொடங்கியிருக்கிற நிலையில் எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை இந்த பயணத்தை கொழும்பிலே முடிவுறுத்தி திங்கட்கிழமை அன்று இலங்கையின் அதிமேதகு ஜனாதிபதி Anura Kumara Dissanayake அவர்களை சந்தித்து இந்த போதைக்கு எதிரான சிறுவர் துஷ்பிரயோகத்துக்கு எதிரான தனது பயணத்தின் நோக்கம் பற்றிய மகஜரை கையளிப்ப இருப்பதாகவும் அந்த மாணவி குறிப்பிடுகின்றார். வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இந்த மாணவியின் பயணம் தொடர்பிலே இந்த மாணவி செல்கின்ற பாதை ஒழுங்குகளிலே இருக்கின்ற அனைத்து சகோதரர்களும் முழுமையான ஆதரவை வழங்கி ஒத்துழைக்குமாறும் இந்த மாணவி தன்னுடைய வேண்டுகோளில் குறிப்பிடுகின்றார். இந்த பயணத்திலே இந்த மாணவியோடு இந்த மாணவியின் தாய் மற்றும் இந்த மாணவிக்கு உறுதுணையாக ஒரு முச்சக்கர வண்டி, அத்தோடு அவருடைய ஒன்றுவிட்ட சகோதரரும் செல்வதாக தெரிய வருகின்றது. இந்த மாணவியின் பயணம் இந்த நோக்கம் தெளிவை அடைவதற்காகவும் வெற்றிகரமாக முடிவுற வேண்டும் என்ற இந்த சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்கின்றோம்.